இந்த காட்சியை பாருங்கள், பார்க்கும்போதே நமக்கு வந்து மனசு வந்து அப்படியே பதபதைக்கிற மாதிரி இருக்குது. என்ன மாதிரி பதபதைக்கிற மாதிரி இருக்குது. எத்தனை வண்டி பாருங்கள். முன்னாடி வந்து ஒரு டவுன் பஸ்ஸு போகுது, அதுக்கப்புறம் பின்னாடி வந்து ஒரு ப்ரைவேட் பஸ் இருக்குது, இன்னொரு ப்ரைவேட் பஸ்ஸு, அதுக்கு முன்னாடி ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காரு நிற்கிது. மொத்தம் நாலு வண்டி ஒரே டைமில். அதுக்கு இடையில சின்ன சின்ன இருசக்கர வாகனங்கள்லாம் வந்து வந்து போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ரோடை வந்து இந்த மாதிரி பிளாக் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த இவ்வளோ வந்து விதிமுறைகள் தான் என்னை பொறுத்தவரைக்கும். இந்த இந்த அளவுக்கு வந்து போட்டி போட்டு இது வந்து போட்டி நீங்கள் நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து போட்டி போடுறீங்க, ஓகே. ஆனால் அதில் இருக்கும் பயணிகளினுடைய நிலைமை என்னவா இருக்கும், அவங்க மனசில் அந்த நேரத்தில் எப்படி பதபதச்சிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசித்து பார்த்தாவே எல்லாத்துக்கும் அது வந்து தெரியிற தெரியக்கூடிய விஷயந்தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அது வந்து அச்சுறுத்தல். இது என்னை பொறுத்தவரைக்கும் இந்த அளவுக்கு போட்டி போட்டுட்டு பயங்கரமான போட்டினா பயங்கரமான போட்டி பார்த்துக்குங்க. மொத்தம் நாலு வண்டி இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வண்டி இருக்குது. ஒரு இந்த ஒரு இது டவுன் பஸ் ஒன்று போகுது, அதுக்கப்புறம் அது டவுன் பஸ்ஸுக்கு பின்னாடி ப்ரைவேட் வண்டி ஒன்று இருக்குது, அதுக்கப்புறமும் இன்னொரு ப்ரைவேட் வண்டி வந்து அதை வந்து ஓவர்டேக் பண்ணுது. ஆப்போசிட்டில் காரை நிறுத்திட்டாங்க, அப்படின்னு நி நிற்கிது கார் வந்து. இந்த அளவுக்கு இந்த இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு பார்க்கும்போதே பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு இது வந்து ஆபத்தான ஒரு நிலைமையில இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஓட்டுனது காரணமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா காவல்துறையினர் ரெண்டு இப்போ அந்த தனியார் பஸ்ஸையும் வந்து பிடிச்சி
விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புவோம். நன்றி, வணக்கம். மற்றபடி அடுத்த பதிவு வந்தால் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.